உலகில் இருக்கும் பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லோருமே எவ்வாறு இவ்வளவு பணத்தை சம்பாதித்துக் கொண்டார்கள் என்றால், முதலீடு செய்வதன் மூலம் வருமானத்தை உழைத்துக் கொண்டார்கள். இந்த வகையில் பங்குச்சந்தை முக்கிய காரணியாக அமைகிறது. வணிக கல்வி படித்தவர்கள் மற்றும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தவர்களுக்கு பங்குச்சந்தை என்றால் என்னவென்று தெரியும். வருங்காலத்தில் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய ஆர்வமாக உள்ளவர்களுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு வணிக கல்வி படித்தவர்களுக்கு ஒரே ஒரே கேள்வி, தானியங்கி வர்த்தகம் என்றால் என்ன? தானியங்கி வர்த்தகம் என்றால் என்ன? சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் RJ DIAZ. பங்குச்சந்தை என்பது நிறுவனங்கள் நிதி திரட்டவும் முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை லாபகரமாக முதலீடு செய்யவும் உதவும் ஒரு மையப்படுத்தப்பட்ட இடம் பங்குச்சந்தை என அழைக்கப்படும். இங்கு நிறுவனங்கள் தங்கள் உரிமையின் ஒரு பகுதியை பங்குகள் என பிரித்து அவற்றை விற்கின்றனர். முதலீட்டாளர்கள் இந்த பங்குகளை வாங்கி அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்களாக ஆகிறார்கள். இந்த பங்குகள் இரண்டு வகைப்படும். ஒன்று சாதாரண பங்குகள், மற்றொன்று முன்னுரிமை பங்குகள். சாதாரண பங்குகள் என்றால் இவை எந்த விதமான முன்னுரிமையும் இல்லாத பங்குகள் ஆகும். சாதாரண பங்குதாரர்கள் நிறுவனத்தின் நிர்வாகத்தில் வாக்களிக்கும் உரிமை கொண்டுள்ளார்கள். மேலும் நிறுவனத்தின் லாபத்தில் பங்கு பெறலாம். முன்னுரிமை பங்கு என்றால் இந்த பங்குகள் சாதாரண பங்குகளை விட அதிக முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. இவை நிறுவனத்தின் லாபத்தில் நிலையான வட்டி விகிதத்தில் பங்கு பெறுகின்றன. நிறுவனத்தின் கடன் பத்திரங்களுக்கு பிறகும் சாதாரண பங்குகளை விட லாபத்தில் முன்னுரிமை பெறும். நிறுவனம் கலைக்கப்படும் போதும் கடைசியாக பணம் பெறும் உரிமை இவர்களுக்கு உண்டு. லாபம் ஈட்டும் வழிகள். பங்கு விலை உயர்வு. பங்குகளை குறைந்த விலைக்கு வாங்கி அதன் விலை அதிகரிக்கும் போது விற்பதன் மூலம் லாபம் ஈட்டலாம். இது முதலீட்டின் அடிப்படை அணுகுமுறையாகும். ஈவுத்தொகை. சில நிறுவனங்கள் தங்கள் லாபத்தில் ஒரு பகுதியை பங்குதாரர்களுக்கு ஈவுத்தொகையாக வழங்கும். இது உங்கள் முதலீட்டின் மீதான லாபத்தை அதிகரிக்கும். குறுகிய கால வர்த்தகம். ஒரே நாளில் பங்குகளை வாங்கி விற்பனை செய்து லாபம் சம்பாதிப்பது. இதற்கு சந்தை குறித்த ஆழமான அறிவும் சரியான நேரத்தில் முடிவெடுக்கும் திறனும் அவசியம். தானியங்கி வர்த்தகம். தானியங்கி வர்த்தகம் கணினி நிரல்கள் மூலம் மிக வேகமாக வர்த்தகம் செய்து லாபம் ஈட்டுவது. இதற்கு தொழில்நுட்ப அறிவு அவசியம். முதலீடு செய்யும் பொழுது கவனிக்க வேண்டியவை. ஒன்று, ஆய்வு. எந்த பங்கில் முதலீடு செய்வது என தீர்மானிப்பதற்கு முன் நிறுவனத்தின் அடிப்படை நிதி நிலைமை மற்றும் எதிர்கால வளர்ச்சி வாய்ப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டாவது, இடர் மேலாண்மை. முதலீடு செய்வதற்கு முன் இழப்பீட்டை தவிர்க்க ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும். பல்வேறு முதலீடுகள். ஒரு குறிப்பிட்ட பங்கில் மட்டும் முதலீடு செய்யாமல் பல்வேறு துறைகளில் முதலீடுகளை பிரித்து கொள்வது இழப்பின் அபாயத்தை குறைக்கும். நீண்ட கால நோக்கு. குறுகிய கால ஏற்ற இறக்கங்களை பற்றி கவலைப்படாமல் நீண்ட கால முதலீட்டு நோக்குடன் இருந்தால் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இவ்வாறான நல்ல தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல தகவலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.